Cuddalore மாவட்டம் villavanagar பகுதியில் பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட நியாய விலைக் கடை ஒன்று பாழடைந்து காணப்படுகிறது. விரைவில் இதனை இடித்துவிட்டு அதே இடத்தில் புதிதாக கட்டிடம் கட்டித் தருமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் cuddalore தொகுதி எம்எல்ஏ aiayappan பொது மேம்பாட்டு நிதியில் இருந்து வில்வனூர் பகுதிக்கு ரேஷன் கடை கட்டித் தருவதாக கூறியிருந்தார். அதன்படி villavanagar வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் கட்டப்பட்ட ரேஷன் கடை கட்டிடத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பொது நியாய விலை கடை என அல்லாமல் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு நியாய விலை கடை என தெரிவிக்கப்பட்டதால் வில்வநகரை சேர்ந்த சிலர் அப்படியென்றால் இது பகுதி நேர நியாய விலை கடைதானே என கேள்வி எழுப்பினர். தனியாக சொந்த இடத்தில் அல்லாமல் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் கட்டினால் அது எப்படி சொந்த கட்டடமாகும் என கேட்டதால் திடீர் சலசலப்பு ஏற்பட்டது. அப்போது கோபமடைந்த dmk mla aiayappan செய்தியாளர்களை கவனித்தார். நடக்கும் விவரங்களை கேமரா எடுப்பதைக் கண்டு கொண்டவர், டே நிறுத்துடா, இதுக்குத்தான் நீ வந்தியா என அலட்சியத்துடன் ஒருமையில் பேசினார்.
ஏய் நிறுத்துறா.
நாங்கள் வந்து எம்எல்ஏ கோரிக்கை வைக்கிறோம் சார்.
கோரிக்கை வச்சு என்ன எடுத்து நிற்கிறீங்க அப்படியே இதுக்கு தான் வந்துக்கிறீங்க காலையில் காலையில்.
அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம் நாங்கள். மணி எங்க? மணி எங்க?
மேலும் எம்எல்ஏ aiayappan தரப்புக்கும் villavanagar நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சரிதா தரப்புக்கும் இடையே திடீர் வாக்குவாதம் ஏற்பட்டதால் சில மணி நேரம் அங்கு பரபரப்பு நிலவியது.